2025 பிறந்ததுக்கு அப்புறமா ஜல்லிக்கட்டு நடக்குது அப்படிங்கிறத கேள்விப்படுறோமோ இல்லையோ, எல்லா ஊர்லேயும் தள்ளுவாடி நடக்குது அப்படிங்கிறத நிறைய கேள்விப்படுறோம். நிறைய வீடியோக்கள் பார்க்குறோம், நிறைய குரூப்புகளில் வந்து மன வருத்தமான வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளும் இந்த 2025இல் ஒரு வாடியில் வந்து அனுபவப்பட்டோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் ஜல்லிக்கட்டு வந்து நடத்தியிருந்தாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இங்கெல்லாம் வந்து எதுக்கு வேடிக்கை வச்சாங்க அப்படிங்கிறதே தெரியலை. ஏன்னா அவ்வளோ ஒரு மோசமான முறையில் மாடு கொண்டு வந்திருந்தவங்களை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. மாடு கொண்டு வந்தவங்களை ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம விழா கமிட்டியவே ஒவ்வொரு நாளும் வந்து குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். விழா கமிட்டி வந்து இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், அப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு ஊரையும் நம்ம மாடு கொண்டு போகிற ஊரை பார்த்துட்டு என்னப்பா அந்த ஊருக்காரன் இப்படி பண்ணுறாங்க, இங்கே கமிட்டியே இல்லை போல், இங்கே யாருமே இல்லை போல், விழா கமிட்டி ஒழுங்காக வந்து முறையாக வேடிக்கை வந்து நடத்தலை அப்படிங்கிற ஒரு தாட்டையே நம்ம வைக்கிறோமே தவிர, மாடு வளர்க்குற நமக்கு அறிவு அப்படிங்கிற ஒன்று வேலை செய்யவே இல்லை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே இல்லை. உண்மையிலே மனசை தொட்டு சொல்லுங்கள், ஒவ்வொரு வாடிக்கும் நீங்கள் மாடு ஏற்றிட்டு போகும் பொழுது இந்த மாதிரி 4 கயிறு 5 கயிறு போட்டு கொண்டு போகிற மாடுகளை தள்ளுவாடி ஆயிடுச்சு அப்படின்னா அதை ஏற்றாமல் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா என்றைக்காவது? கிடையவே கிடையாது. எல்லாரும் தள்ளுவாடியாக இருந்தானே எதுவாக இருந்தானே 4 பேரை போட்டு குத்திட்டு நம்ம மாடு ஏறி போயிருண்டா, இந்த மாடு உயிர் மட்டும் இருந்தால் போதும் வாடிக்கையில் கொண்டு போய் மூக்கை வெட்டி விட்ருவோம் அப்படிங்கிற மைண்டில் தான் ஒரு 90% பேர் வந்து மாடு கொண்டுட்டு போகிறீங்க. இந்த இடத்துல நம்ம நின்று நம்ம அதை பார்க்கக்கூடிய பொழுது நமக்கு எவ்வளோ ஒரு மனவேதனை வருது அப்படிங்கிறத நம்ம வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. ஏன்னா மாடை வந்து ரொம்ப நேசிக்கிறோம், மாடு வந்து என் பிள்ளை மாதிரி, மாடு வந்து அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டேட்டஸ் போடுறோம், நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். ஆனால் ஒரு துளி கூட ஒரு வேடிக்கைக்கு ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு துளி கூட அவங்க மனசில் வந்து அந்த ஒரு விஷயம் படுறதே இல்லை. அதுக்கும் உயிர் இருக்கே, அதுக்கு வலிக்குமே, மூக்கை பிடிச்சி இழுத்தா வலிக்கும், ஏறி மிதிச்சா அடித்தா உதச்சா குத்துனா அதுக்கு வலிக்கும், அதுக்கு வந்து உணர்ச்சி இருக்குதே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. நம்மளோட ஒரு பேருக்காக நம்ம வந்து இங்கே மாடு அடைச்சோம் அப்படிங்கிறதுக்காக, அல்லது இங்கே வந்து நம்ம மாடு இந்த ப்ரைஸ் வாங்குச்சு, இத்தனாவது மாடாக என் மாடை அடைச்சிவிட்டேன், தள்ளுவாடியிலே போட்டு நான் மாடு ஏற்றிட்டேன் அப்படிங்கிற ஒரு அல்பத்தனமான பெருமைக்காக உங்களோட மாடுகளை நீங்களே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுத்தி கொண்டு போய் நீங்கள் மாடை ஊற்றிங்க அப்படின்னா 80% மாடுகள் ரிசல்ட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நிறைய மாடுகள் இந்த மாதிரி தள்ளுவாடியில் 2025இல் எத்தனையோ மாடுகள் கால் உடஞ்சிச்சு, கை உடஞ்சிச்சு, இறந்து போச்சு அப்படின்னு எவ்வளவோ பார்க்குறோம். ஆனாலும் வந்து நம்ம திருந்துறதே கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் இருக்க மாட்டுக்காரெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்ததுக்கே என்கிட்ட வந்து சண்டைக்கு வந்தார். எதுக்கு வீடியோ எடுக்கிற, வீடியோ எதுலையாவது வந்தால் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து மிரட்டினார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதுக்காக அப்புறம் இந்த அளவுக்கு மாட்டை வந்து கொடுமைப்படுத்தணும்? நீங்கள் ஒரு நல்ல மாடு வச்சுருக்கீங்க, நல்லா மாடு வளர்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க, அல்லது மாட்டை வந்து ரொம்ப விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுமைப்படுத்தியிருக்க மாட்டீங்க. ஒரு ஊரில் தள்ளுவாடியே ஆகுது அப்படின்னா அதுக்கு விழா கமிட்டி காரணமே கிடையாது, 100% சொல்லுவேன்.
முக்கியமான காரணமே மாட்டுக்காரங்க மட்டும்தான். நீங்கள் உங்களோட டோக்கன் நம்பர் என்ன, 100வது டோக்கனா, ஒரு 8 மணிக்கு வேடிக்கை ஆரம்பிக்கிறாங்களா, 100வது டோக்கனோட ஒரு மணி நேரம் ஆகுப்பா அப்படிங்கிறத அடிப்படையில் வச்சுக்கிட்டு ஒரு 3/4 மணி நேரம் கழித்து ஒரு 8:45 போல் போய் அங்கே போய் நில்லுங்களே. எதுக்காக 7 மணிக்கே போய் அங்கே மாட்டை எக்கிக்கிட்டு நான் முதல்ல போயிடுறேன், போலீஸ்காரங்களை வச்சு அடைச்சி போயிடுறேன், போலீஸை வச்சு நான் அடைச்சிருவேன், போலீஸ் என்னை உள்ளே ஏற்றி விட்ருவாங்க, இல்லைனா விழா கமிட்டி உள்ளே ஏற்றி விட்ருவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டை வச்சுக்கிட்டே எதுக்காக நீங்கள் மாடு ஏற்றிட்டு போகிறீங்க? முறையாக டோக்கன் வாங்கி முறையாக போய் நம்ம பொறுமையாக அவுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவுத்திங்க அப்படின்னா எந்த ஊர்லேயுமே தள்ளுவாடிங்கிற ஒரு விஷயமும் வராது, எந்த ஊர்லேயும் மாடுகளுக்கு சேதாரமும் ஏற்படாது, மாடு ஓட்டிகிட்டு போகிறவங்களும் சேஃப்டியாக வரலாம். இந்த மாதிரி கொண்டி மாடுகளை கொண்டுட்டு வர்றதுனால நல்ல மாடுகள் வச்சுருக்கிறவங்களுக்கும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. மாடுகள் வந்து பாஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாடுகள் தவி விழுந்து கவுறு இழுக்கிறது பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் யோசித்து மாடு வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் முறையானபடி வேடிக்கைக்கு மாடு ஏற்றிட்டு போய் நல்லபடியாக அடைச்சி கொண்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சரி, நம்ம இந்த ஊருக்கு மாடு ஏற்றிட்டு போயிருந்தோமே என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம மாட்டை வந்து நான் வீட்டுக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன். 200க்கு மேலே நம்மக்கிட்ட வந்து டோக்கன் கொடுத்துருந்தாங்க. நமக்கு வேண்டிய நண்பர் டோக்கன் கொடுத்து மாடை வந்து கொண்டு வர சொல்லியிருந்தார். நம்ம போய் மாடை இறக்கிட்டு பார்க்கும்பொழுது தள்ளுவாடி அப்படின்னோடனே சரி ஓகே இங்கே மாடை அவுக்க வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே மாடை வண்டியில் ஏற்றிட்டு அப்படியே ஏற்றி நாங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். ஏன்னா நமக்கு வந்து தெரியும், நம்ம மாடு இங்கே போய் அடைச்சி இங்கே பரிசு வாங்கினாதான், இல்லை இங்கே ஜெயிச்சாதான், இல்லை இங்கே அடைச்சாதான் நம்ம வந்து நல்ல மாடு அப்படின்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை விட நல்ல ஊர்கள், நல்லபடியாக வேடிக்கை நடத்தக்கூடிய ஊர்கள் எத்தனையோ இருக்குது. அங்கே வந்து நம்ம மாடு வந்து அவிழ்த்துக்கலாம். இந்த மாதிரி பேசுகிறதுனால இந்த ஊருக்காரங்களுக்கு விழா கமிட்டிகளுக்கு வந்து கோவம் வரலாம். வேடிக்கை நடத்தி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஊர்லேருந்து நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரி தான், இருந்தாலும் மாடுகள் படக்கூடிய கஷ்டங்கள், மாட்டை உங்களை நம்பி வரக்கூடிய மாட்டுக்காரர்களாகிய நாங்கள் படுற கஷ்டங்களை யோசித்து நீங்கள் முறையானபடியாக நடத்துறதுக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். மாட்டுக்காரங்க தான் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம முறையாக டோக்கன் படி அடைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு வருஷமும் இந்த தள்ளுவாடி பிரச்சனை வந்து இப்போ ரீசெண்டாக தள்ளுவாடி பிரச்சனை ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி பழைய வேடிக்கையெல்லாம் பார்த்துருக்கீங்களா நண்பா, பழைய வேடிக்கையெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுவீங்க. அதை நம்ம தாண்டி வந்துட்டோம். அதை தாண்டி ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து நம்ம நிற்கிறோம்னே நம்ம வந்து சொல்லலாம். முறையானபடி டோக்கன் கொடுத்து அழகாக மாடுகளும் கஷ்டப்படாமல் நம்மளும் கஷ்டப்படாமல் நீட்டாக போயிட்டு மாடு அடைச்சி வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு காலத்தில் இப்போ நம்ம வந்து இருக்கிறோம். அதை நம்ம முறையாக பயன்படுத்தணும். இனியாவது மாடு வச்சுருக்க நண்பர்கள் கரெக்டாக கொண்டு போய் உங்களுடைய டோக்கன் படி நீங்கள் மாடை வைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். தேவையில்லாமல் அதிக நம்பர் உள்ள டோக்கனை வச்சுக்கிட்டு முன்னாடியே நான் போய் ஏற்றுறேன், தெரிஞ்சவங்களை வச்சு ஏற்றுறேன் அப்படி இப்படின்னு சலம்பல்களை உண்டாக்கி ஊருக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்தி வேடிக்கையும் கெடுத்து மற்ற மாட்டுக்காரர்களையும் கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி தயவு செஞ்சு செய்யாதீங்க. நிறைய எல்லா மாட்டுக்காரங்களையும் சொல்லலை, நிறைய பேர் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. அந்த ஒரு தப்பு மட்டும் நடக்கலை அப்படின்னா அவங்கவுங்க டோக்கன் படி அவங்கவுங்க பொறுமையாக அடைச்சாங்க அப்படின்னாலே வேடிக்கைகள் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். நம்ம இந்த ஊரில் வந்து மாடு அடைக்கலை, இதுதான் நம்மளோட மாடு வேட்டையன் 2 அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேடிக்கைகள் அவுப்போம். 23 வாடி அவுத்து 24வது வாடி இந்த வேடிக்கைக்கு வந்து நம்ம ஏற்றிட்டு வந்திருக்கோம். தள்ளுவாடியை பார்த்த உடனே சரி ஓகே நம்ம மாட்டை ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நம்ம மாட்டை வந்து நான் ஏற்றிக்கிட்டு கிளம்பிட்டேன்.
இதே மாதிரி நீங்களும் தள்ளுவாடியை பார்த்துட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நல்ல மாடு வச்சுருந்தீங்கன்னா ஏற்றிட்டு போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படிங்கிறத விட நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இனியாவது இந்த தப்புகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன முயற்சியாக வந்து இருக்கட்டும்.